ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. உருகி தியானிக்கக்கூடிய பண்பு வேண்டும். இது கிடைத்தாலே போதும், நம்மை அவர்கள் பார்த்து கொள்வார்கள்.
பூஜை செய்ய வேண்டும், மீண்டு கேட்க வேண்டும். என்ன பாவம் செய்தனோ தாயே, என்னப்பா நான் பாவம் செஞ்சேன், உருகி தியானிக்க முடியலையே ஐயா, என்னையா உனக்கு நான் அப்படி ஏ எனக்கு ஏண்டா கொண்டு உனக்கு ஏண்டா பாவம், எனக்கு நீ ஏடா எனக்கு பாவம் செய்து, நான் என்னையா உனக்கு பாவம் செஞ்சேன், ஏயா என்ன இப்படி வாட்டுதுண்ணா, நீ செய்த பாவம் உன்னை விட மாட்டேங்குது, என் திருவடியை பட்டு விட மாட்டேங்குது. நல்ல பிள்ளை தான், என்ன நீ பாவின்னு சொல்லலாம், குற்றம் இல்லை. நீ செய்த பாவமே உன்னை இடறிட்டு இருக்கு, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? அப்போ எங்களுக்கு விமோச்சனம் இல்லையாப்பா ஐயா, விமோச்சனம் இல்லையாப்பா, இப்படியே தடுமாறிக்கிட்டு இருக்க வேண்டியதானே. பயப்படாத மகனே, உனக்கு வந்த துன்பத்து நீ இப்படி அல்லல் படுற இல்லையா, இதுவே பரிகாரம் உனக்கு. மனம் ஒரு நிலைப்படலையா, எப்போ பார்த்தா சஞ்சலமாக இருக்கு ஐயா, தியானிக்க முடியலையே ஐயா, நான் என்னையா பாவம் செஞ்சேன் உனக்கு, நீ செய்த பாவம் தாண்டா என் திருவடியை பட்ட விடாமல் தடுக்குது ஒன்று, அதுக்கு நான் ஏன் என் மேலே குற்றம் சொல்கிறேன்? மன்னிக்கிற மனப்பான்மை இருக்கு ஐயா, நீ எல்லாம் மன்னிக்க மனப்பான்மை உள்ளவன் தானே ஐயா, மன்னிப்பேன், நான் மன்னிக்கக்கூடியவன் தான், இருந்தாலும் நீ செய்த பாவத்தை நீ தான் அனுபவிக்கணும். எப்படியா நான் அனுபவிக்கிறது? சஞ்சல பறி இல்லவா, ஏதோ வகையில் சந்தேகம் போகிற பகையின் காரணமா, பல்வேறு பிரச்சனை காரணமா, இந்த சஞ்சல பொறி இல்லை, இதுவே நீ பரிகாரம். இது இல்லாமல் செய்ய முடியாதா? யாராலும் முடியாது. முன்னை செய்த பாவம் உன்னை வாட்டாதான் செய்யும். வினை தீராமல் உனக்கு அருள் செய்ய முடியாது. வினை தீர்ந்தால் வினை தீர்ந்தால்தான் உனக்கு உன்னுடைய வினைதான் வறுமையாகவும் நோயாகவும் பல பிரச்சனையாகவும் தாழ முடியாத தடுமாட்டங்களும் செய்திருக்கிறேன். ஆகவே அந்த அந்த நான் அது நீ அனுபவிக்கிற மட்டும் நீ அப்படி துன்பத்தை அனுபவித்தாலும் உனக்கு இடையூறு இல்லாமல் காப்பாற்றுவேன். அது மட்டும் நான் காட்டுகின்ற கருணை. துன்பத்தால் உனக்கு இடையூறு வராமல் செய்வதில்லையா, அதான் உனக்கு பரிகாரம். அதை நான் செய்ய முடியும்னாலே. ஆகவே பயப்படாதே மகனே, பயப்படாதே, நான் உனக்கு துணை இருப்பேன். தினமும் என் திருவடியை பற்றுகிறாய், கேட்க வேண்டியது கேட்கிறாய். எப்போதும் உன் திருவடியை உருகி தியானிக்கக்கூடிய பண்பு ஒன்றிருந்தால் போதும். நான் உருகி தியானிக்க நினைக்கிறேன் பாவி, முடியலையா, அதுக்கு மட்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்தாயே, அது வாய்ப்பு ஒன்று இருந்தால் போதும்ப்பா. நான் துன்பத்தை அனுபவிக்கிறேன், நான் முன் செய்த பாவம் தான் அனுபவிக்கிறேன், இருந்தாலும் தாங்க முடியலையே ஐயா, முடியாமல் தடுமாறேனே அப்பா, நீ இவ்வளோ கருணை உள்ளவனாச்சுன்னு. நான் கருணை உள்ளவனா ஐயா, என்ன செய்வது நான்? உன் உன்னுடைய பரிதாபத்தை உணர்றேன், பயப்படாத மகனே, அணுவி அணுவின்னா. இதுக்கு உபயோகமே இல்லைண்ணா, வேறு வழியே இல்லை. உன்னா துன்பம் முன் செய்த பாவத்தால் துன்பப்படுவதை நான் உனக்கு பாதுகாப்பு தர்றேன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.